உலகில் இந்த நாட்டுல மட்டும் ஒரு குறிப்பிட்ட அஞ்சு நாட்களுக்கு பெண்கள் வந்து ஆடையை வந்து பயன்படுத்த மாட்டாங்க. ஸோ அது எந்த நாட்டுல, அந்த நாடு எங்க இருக்கு அப்படின்ற முழு தகவலும் தெரிஞ்சதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் தான் பாக்குறீங்க சொன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நாம போடுற இது மாதிரியான அற்புதமான தகவல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சுட்டே இருக்கும். அதை பார்த்து நீங்க பயன்பெற முடியும். மேலும் நீங்க பண்ற ஒவ்வொரு சப்ஸ்கிரைபுக்கும் உங்கள் சார்பாக ஒவ்வொரு மரக்கன்றுகள் நடப்படும் அப்படின்னு சொல்லி தெரிவிச்சுக்கிறோம். வாங்க இப்ப நம்ம வீடியோக்குள்ள போலாம். எந்த நாட்டுல இருக்கக்கூடிய பெண்கள் குறிப்பிட்ட ஐந்து நாட்கள் ஆடையை பயன்படுத்தாம இருப்பாங்க, ஏன் பயன்படுத்தாம இருக்காங்க, எதுக்காக பயன்படுத்தாம இருக்காங்க அப்படின்ற தகவலை நாம விளக்கமாகவும் விரிவாகவும் பார்க்கலாம். வாங்க இப்ப நம்ம வீடியோக்குள்ள போகலாம். உலகத்துல இருக்கக்கூடிய எல்லா நாடுகளுமே பாத்தீங்கன்னா பல சாங்கியம், சம்பிரதாயம் இது மாதிரி விஷயங்களை சொல்லுவாங்க. அதாவது அந்த காலத்துல இருந்து இப்ப வரைக்கும் சில விஷயங்களை தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே தான் இருப்பாங்க. அது போலதான் உலகத்துல இருக்கக்கூடிய நம்ம இந்திய நாட்டுல குறிப்பா பாத்தீங்கன்னா இமாச்சல பிரதேசத்தை சார்ந்து இருக்கக்கூடிய மணிகர்ணா பள்ளத்தாக்கு. ஸோ இந்த பள்ளத்தாக்குல வந்து பாத்தீங்கன்னா பினி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கிராமம் இருக்கு. ஸோ இந்த இமாச்சல பிரதேசத்துல மணிகர்மா அப்படின்னு சொல்லக்கூடிய பள்ளத்தாக்குல பினி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சிறிய கிராமம் இருக்கு. ஸோ இந்த கிராமத்துல வந்து பாத்தீங்கன்னா அந்த காலத்துல இருந்து இப்ப வரைக்கும் ஒரு விஷயத்த தொன்று தொட்டு செஞ்சுக்கிட்டு வராங்க. அது வந்து பாத்தீங்கன்னா அங்க இருக்கக்கூடிய பெண்கள் ஒரு குறிப்பிட்ட நாட்கள்ல ஐந்து நாட்கள் மட்டும் பாத்தீங்கன்னா அவங்க ஆடைகளை பயன்படுத்தாம இருக்கிறாங்க அப்படின்ற விஷயமா பார்க்கப்படுது. இதுக்கு முக்கியமான ஒரு காரணம் என்னவென்றால், அதாவது இந்த கிராமத்துல வந்து பாத்தீங்கன்னா முன்னோரு காலத்துல, அதாவது முன்னோர்கள் காலத்துல பேய்கள், இது மட்டும் இல்லாம அரக்கர்கள், சோ இது மாதிரியான விஷயங்கள் அதிகமா இருந்திருக்கு. அவங்க எல்லாரும் வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, அழகான திருமணமான பெண்கள் இருந்தா, அழகான ஆடை உடுத்தி இருக்கக்கூடிய பெண்கள் இருந்தா அவங்கள வந்து கொண்டுட்டு போயிடுவாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது தூக்கிட்டு போயிடுவாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது மட்டும் இல்லாம அவங்களுக்கு மரணம் நிகழும் அப்படின்ற விஷயமா பார்க்கப்படுது. ஸோ இதனாலதான் அந்த காலத்துல இருந்து இப்போ வரைக்கும் அந்த குறிப்பிட்ட ஐந்து நாட்கள் மட்டும் பாத்தீங்கன்னா அங்க இருக்கக்கூடிய பெண்கள் ஆடை இல்லாமல் இருக்கிறதுனால அவங்க அழகா தெரிய மாட்டாங்க. இதனால அந்த பேய்களும் அந்த அரக்கர்களும் அவங்கள கொண்டு போக மாட்டாங்க அப்படின்றது ஐதீகமா அங்க இருக்கக்கூடிய அந்த பினி அப்படின்னு சொல்லக்கூடிய கிராமத்துல இருக்கக்கூடிய மக்கள் இப்ப வரைக்கும் அதை பின்தொடர்ந்து வராங்க. அதாவது அந்த குறிப்பிட்ட நாட்கள்ல அங்க இருக்கக்கூடிய பெண்கள் யாருமே ஆடைகளை பயன்படுத்துவது இல்லை. சோ அந்த குறிப்பிட்ட நாட்கள்ல ஆடை உடுத்திருந்த அந்த காலத்துல பெண்களை வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் அங்க இருக்கக்கூடிய அரக்கர்களும் இல்ல அந்த பேய்களோ கொன்று வந்து அவங்கள கொன்று விடும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சோ அது மாதிரி டைம்ல வந்து அவங்கள வந்து காப்பாத்தினது அங்க இருக்கக்கூடிய லாகு கோண்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய அவங்க வழிபடக்கூடிய அந்த தெய்வம் தான் வந்து பாத்தீங்கன்னா அவங்கள காப்பாத்துச்சு அப்படின்ற விஷயமா பார்க்கப்படுது. ஸோ அதுக்காகவும், அதாவது அந்த தெய்வத்திற்கு காணிக்கையாகவும் வந்து பாத்தீங்கன்னா இந்த குறிப்பிட்ட ஐந்து நாட்கள்ல மட்டும் பெண்களை வந்து அங்க ஆடை இல்லாம இருக்காங்க. ஸோ அரக்கர்களிடமும் பேய்களிடமிருந்து காப்பாற்றிய அந்த லாகு கோண்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய தெய்வத்தை நினைவு கூறும் பொருட்டு தான் சாவான் அப்படின்னு சொல்லக்கூடிய மாதம். இப்போ நம்ம தமிழ்ல ஜனவரி, பிப்ரவரி, மார்ச் அப்படின்னு நம்ம சொல்றோம் இல்லைங்களா? ஸோ அது போல அந்த பினி அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த கிராமத்துல இருக்கக்கூடிய மாதத்தோட ஒரு மாதத்தோட பேர் தான் அந்த சாவான். இந்த சாவான்ற மாதத்துல குறிப்பிட்ட ஐந்து நாட்கள் தான் இந்த விழா திருவிழாவா நடக்குது அங்க. ஸோ அந்த திருவிழாவில தான் நடக்கக்கூடிய இந்த விழாவில தான் பெண்களை வந்து இதை ஃபாலோ பண்றாங்க. இதுல முக்கியமான சில விஷயங்கள் இருக்கு. அதாவது பாத்தீங்கன்னா அந்த விழாவில அது மாதிரி டைம்ல அந்த ஐந்து நாட்கள் வந்து வெளியாட்கள் யாருமே அந்த கிராமத்துக்குள்ள அவங்க அலோவ் பண்ண மாட்டாங்க. ஒண்ணு. ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா அங்க இருக்கக்கூடிய ஆண்களும் பெண்களும் தனித்து இருப்பாங்க. அதாவது பெண்கள் எல்லாம் தனியா இருப்பாங்க, ஆண்கள் எல்லாம் தனியா இருப்பாங்க. ரெண்டு. மூன்றாவது விஷயம் பாத்தீங்கன்னா இப்போ இந்த நவீன காலகட்டமா மாறினதுக்கு பிறகு அங்க இருக்கக்கூடிய இளம் பெண்கள் மட்டும் வந்து பாத்தீங்கன்னா அதாவது சிங்கிள் ஒரே ஒரு ட்ரெஸ்ஸை மட்டும் அவங்க மேலாடையா அணிவாங்களே தவிர்த்து வேற எந்த ஆடைகளும் அணிய மாட்டாங்க. அதுவும் கம்பளியால் செய்யப்பட்ட ஆடையா இருக்கும். ஏன்னு கேட்டா பனி ரொம்ப அதிகமா இருக்கக்கூடிய இடம், குளிர் அதிகமா இருக்கக்கூடிய இடம்ன்றதுனால ஸோ இந்த ஒரு இதுவை மட்டும் பார்த்தீங்கன்னா அவங்க பயன்படுத்துறாங்க. ஒரே ஒரு சிங்கிள் ட்ரெஸ் மட்டும் பயன்படுத்துவாங்க. ஆனா பூர்வீகமா இருக்கக்கூடிய வயதான பெண்கள் அனைவரும் அங்க ஆடையின்றி தான் ஸோ அந்த தெய்வத்துக்கான ஒரு வழிபாடா பார்க்கப்படுகின்றது. ஸோ இது மட்டும் இல்லாம அந்த பிணி அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த கிராமத்துல பெண்களுக்கு மட்டும்தான் கட்டுப்பாடா, ஆண்களுக்கு இல்லையான்னு கேட்டீங்கன்னா ஆண்களுக்கும் சில கட்டுப்பாடுகளை வச்சிருக்காங்க. அதாவது இந்த குறிப்பிட்ட ஐந்து நாட்கள் மட்டும் ஆண்கள் தனியாக இருப்பாங்க. அது மட்டும் இல்லாம அவங்க மது அருந்தவோ அசைவ உணவை அவங்க உண்ணவோ இந்த ஐந்து நாட்கள் மட்டும் அனுமதி இல்லை அப்படின்னு சொல்றாங்க. சரி, இது எல்லாம் மீறி யாராச்சும் ஏதாச்சும் தவறு நாம செஞ்சுட்டோம், அதாவது ஆடையை பயன்படுத்தினாலோ இல்ல ஆண்கள் தவறான விஷயம் ஏதாச்சும் செஞ்சுட்டாலோ அவங்களுக்கு துர்மரணங்கள் நிகழும் அப்படின்ற விஷயமா பார்க்கப்படுது. இதை வந்து அங்க இருக்கிற மக்கள் இன்று வரைக்கும், அந்த காலம் தொட்டு இந்த காலம் வரைக்கும் பாத்தீங்கன்னா இந்த டூ கே கிட்ஸ் வரைக்கும் அதை ஃபாலோ பண்றதா பார்க்கப்படுது. முழுக்க முழுக்க அவங்க அந்த தெய்வத்துக்கான காணிக்கை அதை பாக்குறாங்க, அந்த தெய்வத்தை நம்புறாங்க. இல்ல நாம தவறு செஞ்சா பேய்கள் மீண்டும் அரக்கர்களும் பேய்களும் வந்து நம்ம தூக்கிட்டு போயிடுவாங்க அப்படின்றத இன்று வரைக்கும் இந்தியாவில் இருக்கக்கூடிய இந்த கிராமத்துல நம்பிக்கிட்டு தான் இருக்காங்க. ஸோ பறந்து விரிந்திருக்கக்கூடிய நம்ம இந்தியாவில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா இடத்துலயும் பாரம்பரியம் தொட்டு எல்லா கலாச்சார ரீதியா பல விஷயங்கள் வந்து நடந்துகிட்டு இருக்கும். அப்படி வந்து பார்த்தீங்கன்னா விசித்திரமா நடக்கக்கூடிய இந்த விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆர்டிகளை படிக்கும்போது ரொம்ப விசித்திரமா இருந்தது. இந்த காலகட்டத்திலும் அதாவது பார்த்தீங்கன்னா நிலவுக்கே மனுஷன் அனுப்பக்கூடிய அளவுக்கு இந்தியா வளர்ந்துருக்கு. அப்படி இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்திலையும் இது மாதிரி பேய்கள் இருக்கு, அரக்கர்கள் இருக்காங்க, பெண்களை தூக்கின்னு போயிடுவாங்க. அப்படியே நம்ம இதை ஃபாலோ பண்ணலன்னு சொன்னா நமக்கு துர்மரணம், அதாவது அவங்க ஏதோ ஒரு இன்சிடென்டால அவங்க இறக்க நேரிடும், ஆனாலும் அவங்க இதை ஃபாலோ பண்ணல, இதனால தான் இறந்துட்டாங்க அப்படின்னு சொல்லி பயமுறுத்துற அளவுக்கு பாத்தீங்கன்னா கலாச்சாரங்கள் இருக்குன்றதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. ஆனா அவங்களுடைய நம்பிக்கை அவங்களுக்கு. ஸோ அதனால அங்க இருக்கக்கூடிய மக்கள் இப்ப வரைக்கும் இந்த விழாவை ஒரு அஞ்சு நாள் விழாவா அவங்க கொண்டாடுறாங்க. இந்த அஞ்சு நாளும் அவங்க அந்த கிராமத்துக்குள்ள எந்த ஒரு வேற்று ஆளையும் அலோவ் பண்றது இல்லை. யாரும் வர முடியாது, யாரும் வெளியே போக முடியாது. இருக்கக்கூடிய இளம் பெண்கள் மட்டும்தான் ஒரே ஒரு சிங்கிள் ட்ரெஸ்ஸை வந்து அவங்க பயன்படுத்துறாங்க. மற்றபடி அங்க இருக்கக்கூடிய அனைத்து பெண்களும் ஆடைகளை பயன்படுத்துவது கிடையாது அந்த குறிப்பிட்ட ஐந்து நாட்கள். ஸோ இது மாதிரியான விசித்திரமான விஷயத்த கண்டிப்பா இதை நீங்க நான் சொல்லும் போதே உங்களுக்கும் ரொம்ப அதிசயமா இருந்திருக்கும். ஏன்னு கேட்டா இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் இன்னமும் பயன்படுத்துறாங்க அப்படின்னு படிக்கும் போது எனக்கே ரொம்ப ஆச்சரியமா இருந்தது. ஸோ நீங்க ஆச்சரியப்பட்ட மாதிரி உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியை ஆச்சரியப்படணும்னு நினைச்சீங்கன்னா இந்த பதிவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. அதே போல ஃபர்ஸ்ட் டைம் தான் நம்ம சேனலை பாக்குறீங்கன்னு சொன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா நீங்க பண்ற ஒவ்வொரு சப்ஸ்கிரைபுக்கும் உங்கள் சார்பாக ஒவ்வொரு மரக்கன்றுகள் நடப்பணும் அப்படின்னு சொல்லி தெரிவிச்சுக்கிறோம். மீண்டும் ஒரு நல்ல பதிவோடும் நல்ல தகவலோடும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.